இம்பிளான்ட் மூலமாக முழுசாக ஃபிக்ஸடாக பல் செட்டு கட்டுறதுக்கு முன்னாலே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. மருத்துவர்கிட்டயோ மருத்துவ குழுக்கிட்டேயோ முக்கியமாக கேட்குற 7 கேள்விகள் இருக்குங்க. இந்த 7 கேள்விகளையும் நம்ம வந்து ஒரு சீரீஸாக பண்ணியிருக்கோம். முதல் கேள்வி சிகிச்சை திட்டம். உங்களுக்கு எந்த விதமான சிகிச்சை பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்றது மருத்துவ குழு திட்டமிடுகிறது அப்படின்றது நம்ம முதல்ல பார்க்கணும். உங்களுக்கு 3D x ray எடுத்துகிட்டு பிளான் சொல்கிறாங்களா, இல்லைன்னா 2D x ray எடுத்துகிட்டு பிளான் சொல்கிறாங்களா, இல்லை எந்த எக்ஸ்ரேவும் எடுக்காமல் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், தாடை எலும்பு இல்லை தாடை எலும்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா? ஒரு நல்ல மருத்துவமனையை பார்த்தீங்கன்னா 3D x ray பார்த்துட்டு தான் நமக்கு பிளான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த 3D எக்ஸ்ரேல தான் நம்ம தாடை எலும்பு எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு கரைஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது, எந்த அளவுக்கு உறுதியாக இல்லை, நரம்புகள் எல்லாம் எங்கே இருக்குது, இதெல்லாமே இந்த 3D எக்ஸ்ரேல தான் நமக்கு தெரியும். ரெண்டாவது கேள்வி தான் இது. மருத்துவர் பல்லெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா இம்ப்ளான்ட் எத்தனை நாள் கழிச்சு வைக்கிறாங்க அப்படின்றது கேட்கணும். நிறைய மருத்துவமனையில் பல்லெல்லாம் எடுத்துட்டு சில வாரங்களோ சில மாதங்களோ ஏன் 3 மாதம் கழிச்சு கூட இம்ப்ளான்ட் பண்ணுறாங்க. நவீன தொழில்நுட்பங்கள் நம்ம உபயோகிக்கும் போது நம்ம பல்லு எடுக்கிற அன்னைக்கே நம்ம இம்ப்ளான்ட்டும் பண்ணலாம். ஒரே நாள்ல பல்லு எடுக்கிறதும் இம்ப்ளான்ட் பண்ணுறதுல நன்மை என்ன இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். இதில் என்ன நன்மைகள் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரே இன்ஜெக்ஷன்லேயே நம்ம பல்லு எடுக்கிறதும் அங்கே இருக்கிற இன்ஃபெக்ஷன் நம்ம க்ளீன் பண்ணுறதும் இம்ப்ளான்ட் பொருத்துறதும் இதெல்லாமே ஒரே நாள்லேயே உங்களுக்கு சிகிச்சையை முடிஞ்சிடும். இந்த மாதிரி பல்லு எடுக்கும் போதே இம்ப்ளான்ட் வைக்கிற முறை தான் இம்மீடியட் லோடிங்னு சொல்லுவாங்க. இதில் உங்கள் மருத்துவர் எந்த முறையை பயன்படுத்துகிறாருன்றது கேளுங்க. மூணாவது கேள்வி, இம்ப்ளான்ட் பொருத்திய பிறகு ஃபிக்ஸடாக பல் செட் எப்போ கொடுப்பீங்க டாக்டர்ன்ட்டு முக்கியமாக கேட்கணும். ஏன்னா நிறைய மருத்துவமனைகளில் நமக்கு இம்ப்ளான்ட்டும் பொறுத்துட்டு உடனே ஃபிக்ஸடாக பல் செட்டு கொடுக்க மாட்டாங்க. 3 மாதம் 4 மாதம் ஏன் 5-6 மாதங்களுக்கு கூட பல்லு கொடுக்க மாட்டாங்க. சில மருத்துவமனைகளில் நம்ம இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு ஃபிக்ஸடாக பல் செட்டு உடனே கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ளான்ட் பொருத்திய பிறகு உங்களுக்கு தாடை எலும்பு குறைவாக இருக்குது, ஒரு 6 மாதங்களுக்கு மட்டும் நீங்கள் கைட்டு மாற்ற பல் செட்டு போட்டுக்கோங்க, அதுக்கப்புறமா நம்ம ஃபிக்ஸடாக பல் செட்டு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து இம்மீடியட் லோடிங் பண்ணுறதுனால எலும்பு வந்து அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் உறுதியாக இருந்தாலும் உறுதியாக இல்லைன்னாலும் 100% நம்ம வந்து ஃபிக்ஸடாக பல் செட்டு 5வது நாளே கொடுத்துடுவோம். இதுக்கு பேர் தான் இம்மீடியட் லோடிங்னு சொல்லுவாங்க. உங்கள் மருத்துவர் எந்த முறை பயன்படுத்துகிறாருன்றது கேளுங்க. நான்காவது கேள்வி, இம்ப்ளான்ட் முறையில் எந்த முறை பயன்படுத்துகிறாங்கன்ட்டு நீங்கள் தாராளமாகவே கேட்கலாம். இம்ப்ளான்ட் முறையில் all on 4 முறை, all on 5 முறை, all on 6 முறை அப்படின்ற இருக்குது. இந்த 3 முறைகளுமே பிரபலமாக அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட முறைகள். இந்த 3 முறையில் எந்த முறை பயன்படுத்துகிறாங்கன்ட்டு கேளுங்க. நம்ம வந்து இந்த 3 முறையில் ஏதோ ஒரு முறை தான் பயன்படுத்துகிறோம். தாடை எலும்பு எந்த அளவுக்கு உறுதியாக இருக்குது அப்படின்ற பொறுத்து தான் நம்ம எந்த முறை உபயோகிக்கணும்னு நம்ம முடிவு எடுப்போம். எந்த முறையும் பயன்படுத்தினாலும் நமக்கு கட்டணங்களில் எந்த விதமான வேறுபாடும் வராது. ஐந்தாவது கேள்வி இதோ, சில மருத்துவமனையில் தாடை எலும்பு இல்லைன்னா செயற்கை எலும்பு வச்சுட்டு இம்பிளான்ட் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் போன் கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. எலும்புல பல வகைகள் இருக்குங்க. சிந்தட்டிக் எலும்புகள் இருக்குது, விலங்குகளோட எலும்பு எடுத்து பதப்படுத்தப்பட்ட எலும்புகளும் இருக்குது, இன்னொரு மனித உடலிருந்து எடுக்கப்பட்ட எலும்புகளும் இருக்குது. இந்த செயற்கை எலும்பு சிகிச்சை பண்ணுறதுனால கட்டணத்தில் மட்டும் அதிகமாகிறது இல்லைங்க, நம்ம சிகிச்சை நேரமும் கூடுதலாகும். இந்த செயற்கை எலும்பு சிகிச்சையால் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம மருத்துவமனையில் தாடை எலும்பு குறைவாக இருந்தாலும் இந்த செயற்கை எலும்பு சிகிச்சை கொஞ்சம் கூட பயன்படுத்தாமல் நம்ம இம்ப்ளான்ட்டும் பண்ணிட்டு அஞ்சாவது நாளே பல்லும் கொடுத்தோம். ஆறாவது கேள்வி, இம்ப்ளான்ட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா எல்லா இம்ப்ளான்ட்டையும் எந்த டெக்னாலஜி முறையில் ஒன்றிணைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி முக்கியமாக கேட்கணும். மருத்துவர்கள் மட்டும் கிடையாதுங்க, நிறைய மக்களும் எந்த பிராண்டு போடுறீங்க, என்ன இம்ப்ளான்ட் நேம் என்ன, இதில் தான் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கிறோமே தவிர எந்த அளவுக்கு இம்ப்ளான்ட் முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமானது இம்ப்ளான்ட்டில் எது வச்சு இணைக்கிறாங்க அப்படின்றது தான். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுறதுக்கு பில்லர்ஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம்தான் பீம். நம்ம மருத்துவமனையில் இந்த பீம் டைட்டானியம் பார் என்ற நவீன தொழில்நுட்பங்கள் மூலமாக செய்யப்படுகிறது. இது வந்து கேட்காம் டெக்னாலஜி மூலமாக தயாரிக்கப்படுது. எடை வந்து ரொம்ப குறைவாகவும் இருக்கும், அதே மாதிரி ரொம்ப மெலிசாவும் நம்மளால கொடுக்க முடியும். டைட்டானியம் பார் உபயோகித்து பண்ணும்போது வெற்றி சதவீதம் ரொம்ப கூடுதலாகவே இருக்கு. இது ஏழாவது கேள்வி. இம்ப்ளான்ட் பொருத்திய பிறகு இம்ப்ளான்ட்டுக்கு மேலே ஃபிக்ஸடாக பல்லு கொடுக்குறாங்க இல்லைங்களா, அது வந்து டிஜிட்டல் முறையா இல்லைன்னா நான் டிஜிட்டல் முறையா அப்படின்னு கேட்கலாம். பற்கள் வந்து பெரும்பாலுமா அக்கலிக் பிரிட்ஜு இல்லைன்னா ஹைபிரிட் பிரிட்ஜுன்னு சொல்லுவாங்க. இது டிஜிட்டல் முறை கிடையாது. டிஜிட்டல் முறையில் பற்கள் தயாரிக்கிறது வந்து ரெண்டு விதமாக நம்ம தயாரிக்கலாங்க. ஒன்று 3D printing முறையில் தயாரிக்கலாம், ரெண்டாவது கேட்கம் முறையில் மில்லிங் டெக்னாலஜி மூலமாக பற்களை தயாரிக்கலாம். நம்ம மருத்துவமனையில் தற்காலிக பற்கள் 3D printing மூலமாக, நிரந்தர பற்கள் வந்து கேட்கம் மில்லிங் டெக்னாலஜி முறையிலையும் நம்ம பற்களை தயாரிக்கிறோம். நம்ம மருத்துவமனையில் ஹைபிரிட் பிரிட்ஜ் வந்து பயன்படுத்துறது இல்லைங்க. ஏன்னா அதில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கிறதுனால நம்ம அது பண்ணுறது இல்லை. இம்ப்ளான்ட் மூலமாக முழுசாக ஃபிக்ஸட் பல்செட் நீங்கள் கட்டிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த 7 கேள்விகளும் முக்கியமாக மருத்துவர்கிட்ட கேளுங்க.